கோவையில் நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் துவக்கம். நில மேலாண்மை குறித்து அனைத்து தரப்பு மக்களிடமும், குறிப்பாக இளம் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மற்றும் நிலம் சார்ந்த பணிகளில் வேலை வாய்ப்புக்கு பயனளிக்கும் வகையில் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு சிறந்த பயிற்சிகள் வழங்குவதை நோக்கமாக கொண்டு நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் கோவையில் துவங்கப்பட்டது. நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் முத்துராஜா தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஜவுளித்துறை ஆலோசகர் கருப்புசாமி, 23வது மாமன்ற உறுப்பினர் சித்ரா கே மணியன், அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தேசிய பொதுச் செயலாளர் செந்தில்குமார், மாநில துணைத் தலைவர் முரளிதரன், கல்லூரி உதவி பேராசிரியர் பிரகாசம் மற்றும் வனம் இந்தியா பவுண்டேஷன் தலைவர் ஆனந்த கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற வரலாற்று நில ஆவணங்கள் கண்காட்சியில் நிலங்களை வரன்முறை செய்ததில் தமிழர்களின் பங்கு குறித்த ஆவணங்கள் மற்றும் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இது குறித்து நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் முத்துராஜா கூறுகையில், இந்த கண்காட்சியில் வரலாற்று ஆவணங்கள் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும், நில மேலாண்மை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் வாயிலாக கிராமப்புற விவசாயிகளுக்கு நில பயன்பாடு, விவசாயம், சுற்றுச்சூழல் மற்றும் பிற தொடர்புடைய நில மேலாண்மை துறைகள் தொடர்பான பணிகளை முறையாக நடைமுறைப்படுத்துவது குறித்த பயிற்சிகளை இந்த ஆராய்ச்சி மையம் மேற்கொள்ள உள்ளதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பயிற்சி மைய ஆலோசனை குழு இயக்குநர்கள், நில அளவைத்துறை கூடுதல் இயக்குநர்கள் CP Radhakrishnan, மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் முதல்வர் கண்ணுச்சாமி, நில அளவைத்துறை உதவி இயக்குநர்கள் மணிசேகரன், தவமணி, கணேசன் மற்றும் எழுத்தாளர் கனலி என்கிற சுப்பு, காமிலா பானு, காமாட்சி, மஞ்சுளா, பங்கஜம், ரங்கநாயகம் மற்றும் கார்த்திகேயன், மோகன்ராஜ், குமாரவேலு, செயற்குழு உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், வெற்றிவேல், நாகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு நில அளவைத்துறையில் 42 ஆண்டு காலம் பணிபுரிந்து தொழில்நுட்ப மேலாளராக பணி ஓய்வு பெற்றேன். பணி ஓய்வுக்கு பிறகு எனது வழிகாட்டியாக இருந்த நில அளவைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைய நிலையில் நிலத்தினுடைய மதிப்பு தாங்க முடியாத அளவுக்கு உயர்ந்து கொண்டு வருகின்ற சூழ்நிலையில், நிலத்தினுடைய தேவையும் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் நம்மிடம் ஒரு குறிப்பிட்ட அளவே நிலம் இருக்கிறது. இந்த நிலையில நிலத்தினுடைய தேவை அதிகரிக்கும் போது சமூக பொருளாதார வளர்ச்சி திட்டங்களுக்கும் பல்வேறு தனி மனித தேவைக்கும் நிலம் நமக்கு தேவைப்படும் நிலையிலே நில உரிமைதாரர்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது சிரமப்பட்டு வருகின்றார்கள். ஆகவே நில அளவை சம்பந்தமாக, நில ஆவணங்கள் சம்பந்தமாக அனைத்து தரப்பு மக்களிடமும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் தனி மனிதர்கள் மற்றும் நிறுவனங்கள் அனைவரும் நிலம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொண்டு அவர்கள் நிலத்தை வாங்கும்.